ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பால் சாதம் வந்து செய்யலாம். அதுக்கு நான் எண்ணெய் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து நெய். இதுக்கு ரெண்டு கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லா ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரெண்டு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணதை நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு சில்லி சாரி இதுக்கு வந்து குடமிளகா இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி இப்படி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பச்சை மிளகா கூட இதுக்கு வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். இதுக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து உங்களோட பச்சை பட்டாணி இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சுண்டல் வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு நாலு அஞ்சு தடவை வந்து இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கை வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து இது கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து இதோடு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். பட்டாணியை வந்து நான் வேக வைக்கும்போதே நான் உப்பு போட்டு தான் நான் வேக வச்சேன். ஸோ அதனால் நான் வந்து உப்பை வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் அதனால் இதில் சேர்க்கலை காயோட. நீங்கள் வந்து உப்பு போடாமல் வேக வச்சுருந்தீங்க அப்படின்னா காய் இப்படி வதக்கும் போதே லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த காயில் வந்து உப்பு பிடிக்கும். நான் ரெண்டு கிளாஸ் அரிசி வந்து எடுத்து வச்சு அலசி எடுத்து வச்சுட்டேன். நான் வதக்கின எல்லாத்தையும் இதோடு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கிளாஸ் அரிசினால் நான் நாலு கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றணும். அதுக்கு நான் மூணு கிளாஸ் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். என்னோடய குக்கருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அதனால் நான் அஞ்சு கிளாஸ் வந்து ஊற்றுறேன். மூணு கிளாஸ் தண்ணி, ரெண்டு கிளாஸ் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றுறேன். இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு வந்து லஞ்சு வந்து கூட இப்படி ரெடி பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நான் இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த தயிரை வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் இதுக்கு வந்து நாலு விசில் வச்சு எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய குக்கருக்கு நாலு விசில் வச்சனா தான் ஒரு சூப்பராக அழகாக வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. சாதத்தை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. சாதத்தை இப்படி கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நான் உருளைக்கிழங்க வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி ஜஸ்ட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் சிம்மில் வச்சு வேக வச்சு சில்லி பவுடர் சேர்த்து நான் வந்து இறக்கிட்டேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் பொட்டேட்டோ வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் துவையல் கூட அரைச்சி சாப்பிட்லாம். அப்படியும் இல்லாட்ட புதினா துவையல் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஸோ தேங்காய் பால் சாதம், பொட்டேட்டோ வந்து சைடிஷாக ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம வந்து மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye, see you.